Connecting channel people, நம்மளோட super singer season டென்னோடைய டைட்டில் வின்னரானவர் தான் நம்மளோட john jerome அவர்கள். இப்போ அவரோட சொத்து மதிப்புகள் அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் ஒரு சில விஷயங்கள் சும்மா வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, john jerome பொறுத்த வரைக்கும் வந்து சூப்பராக பாடி பயங்கரமாக எல்லாரையுமே வந்து கவர்ந்து என்னப்பா பட்டே கிளப்பிட்டான் அந்த பையன் அப்படின்னு சொல்லி எல்லாமே நினைக்கிற சமயத்தில் வந்து வின் பண்ணவர் தான் நம்ம john jerome. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் சூப்பர் சிங்கரோட பெரிய ஃபார்மேட்டே என்ன அப்படின்னா, யார் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் ஃபஸ்ட்டு அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அறுபது லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு வீடும், அது மட்டும் இல்லாமல் சம் சம் கிஃப்டர்ஸுமே வந்து கிடைக்கும் அப்படின்றது தான் எப்பயுமே வந்து ரெகுலர் ஷோவோட ஃபார்மேட்டாக இருந்துகிட்ருக்கும். ஸோ அந்த வகையில் நம்மளோட john jerome பொறுத்த வரைக்குமே வந்து பிஃபோர் super singer அவருக்கு வந்து வீட்டில் எதுவுமே கிடையாது. அவர் பேரில் வந்து பேக் எண்டில் மணியோ பேங்க் பேலன்ஸோ இல்லை அவர் பேரில் வந்து ஏதோ ஒரு ஃப்ளாட்டோ இல்லை ஒரு வீடோ எதுவுமே கிடையாது. அவர் வீட்டில் வந்து சொந்த வீடு கூட கிடையாது இது வரைக்கும் அவங்க வந்து இருந்துகிட்டு இருக்கிறது அப்படின்றது தான் அவர் வந்து சொல்லி நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. பணம் இல்லாத காரணத்தினால மட்டுமே தான் அவர் வந்து டுவெல்த்தை வந்து முடிச்சுட்டு காலேஜே போகாமல் வந்து அவர் வந்து படிப்பையே பாதியில் நிறுத்தியிருக்காரு. இது எல்லாத்துக்குமே காரணம் பணம், பணம், பணம். அவர்கிட்ட வந்து பணம்ன்றதே கிடையாது. அவங்க வீட்டில் ரொம்பவே வந்து ஏழ்மையான ஃபேமிலி. ஸோ அவங்க நீங்கள் சோஷியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அவர் வந்து ரொம்பவே கிராமத்துலேருந்து வரக்கூடியவர் தான். அவர் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஃபேமிலியாக இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் எப்படியாவது இது எல்லாத்தையுமே மாற்றணும், அதுவும் நான் தம் திறமையால் மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோடு இருந்து தான் நம்மளோட john jerome இந்த போட்டியில் வந்து வெற்றி பெற்றதாக வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ அவருக்கு அறுபது லட்ச ரூபாய் மதிப்புள்ள அந்த வீடும், அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நிறைய வந்து ப்ரைஸஸ்லாம் கிடச்சிருக்கு. ஸோ அது இதெல்லாம் சேர்த்து வந்து ஒரு பத்து லட்சம் சொல்லி வந்தால் கூட மொத்தமாக வந்து ஒரு எழுபது லட்ச ரூபாய்க்கு வந்து மொத்தமாக சொந்தக்காரராக இப்போ நம்மளோட john jerome வந்து இருந்துகிட்ருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இனிமேலும் வந்து அவருக்கு நிறைய வந்து பட வாய்ப்புகள் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து மேடைகளில் பாட போகிறாரு, நிறைய இடத்துல சிறப்பு விருந்தினராக கூப்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து எப்படியும் அவரோட லைஃப்பை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிடும். நல்லாவே வந்து இப்போ அவங்க வந்து செட்டில் ஆகிடுவாங்க. ஸோ ஒருத்தவங்களை திறமையால் முன்னேற முடியுமா அப்படின்னு சொல்லி அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் தான் john jerome. இப்போ அவங்க லைஃபே மொத்தமாக சேஞ்ச் பண்ணிட்டார் அவங்க ஃபேமிலி தான் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹரிஷ் கல்யாண் எஸ் கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி அவருக்கு பர்த்டே அப்படின்றதுனால இப்போ ரீசெண்டாக வந்து அவர் இப்போ ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்கார் இல்லையா, டீசல் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த படம் வந்து பாதி கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த படம் வந்து ஆனால் இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ என்ன தான் நடக்க போகுது வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லும் போது இன்றைக்கி ஹரிஷ் கல்யாணோட பர்த்டேவை முன்னிட்டு என்ன பண்ணியிருக்காங்க படக்குழு அப்படின்னா, ஒரு சின்ன போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த போஸ்டர் பார்க்கவே பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. ஏன்னா வந்து நிறைய வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்க மாதிரி தெரியுது. போஸ்டரே வந்து ரண கொடூரமாக இருக்கிறது பார்க்கும்போது. இந்த படம் வந்து நம்மளோட ஹரிஷ் கல்யாணுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மறக்க முடியாத ஒரு படமாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தில் ஹீரோயினாக நம்மளோட அதுல்யா ரவி ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஹரிஷ் கல்யாண் கூட சேர்றாங்க. ஸோ இந்த காம்போ எப்படி இருக்க போகுது, படம் எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.